வந்து மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து ரொம்ப வறுமை கோட்டில் இருக்காங்கன்னா அவங்க படிக்க வைக்கிறது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதை வந்து நடிகர்கள் செய்றாங்க. அப்ப அரசாங்கம் வந்து சரியா செயல்படுறது இல்ல, முக்கியமா இந்த ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு தொடர்ந்து எழுந்துட்டே இருக்கு சார்.
இருக்கு. இதில் என்ன சிக்கல்னா தம்பி, எல்லாரையும் போய் அரசாங்கத்தால் தேடி பிடிச்சு செய்ய முடியாது. இந்த சமூகத்தை முன்னேற்றுவது அரசாங்கத்தின் பணி மட்டுமல்லவே. நீ கேட்குற கேள்வி தார்மீகமானது, நியாயமானது. கவர்மெண்ட் வேலை சார், ஏன் சார் ஒரு நடிகன் செய்யணும், ஏன் சார் ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் செய்யணும் அப்படின்றது. அரசாங்கத்தால் செய்ய முடியாத இடங்களில், வெளிச்சம் படாத இருட்டுகளில், பொந்துகளில் இருக்கக்கூடியவர்களை போய் தேடி எடுக்கிற வேலையை அரசாங்கம் மெனக்கிட்டு செய்யாது.
சார் எனக்கு வந்து நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இருந்தாலும் ஒரு வரி விதிப்புல மட்டும் உங்க மூலை முடுக்குல இருக்க ஒரு கிராமத்துக்கு கூட போய் வரி வசூல் பண்ண முடியும் அந்த அரசாங்கத்தால எதற்காக ஒரு மக்களுக்கு இப்படி கஷ்டப்படுற மாணவர்களுக்கு உதவி பண்ண முடியல?
அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நாம உட்காந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எங்கெங்க கேப்ஸ் இருக்கோ அந்த கேப்ஸை சமூகத்தில் பொறுப்பு உள்ள சூர்யா, கார்த்தி போன்றவர் போய் ஃபில்அப் பண்ணுறது சொசைட்டி மேலும் செம்மையாவதற்கு இது உதவுகிறது. அந்த வகையில் அவர்களுக்கு நாம பாராட்டுதலை, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், எப்பவுமே எனக்கு இந்த சூர்யா அவர்கள் பத்தி யோசிக்கும் போது என்ன தோணும்னா வந்து அவங்க சமூகத்துல வந்து ஒரு அமைதியான புரட்சியை பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணும். அஹ் திரு கார்த்திக் நேத்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒரு லட்சம் அப்ளிகேஷன்ஸ் வந்தது, பதினஞ்சாயிரம் பேரை தான் எங்களால வந்து ஹெல்ப் பண்ண முடிஞ்சது. நாங்க எல்லார் வீட்டுக்கும் டேரக்டா போய் பாக்குறோம், அவங்க நிலைமையை பார்த்து அது மூலமா தான் உதவி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பொதுவா சொல்லுவாங்கல்ல, மீன் கொடுக்காதீங்க, மீன் பிடிக்க கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி சமூக புரட்சி அவங்க ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.